சம்பள உயர்வு உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை தோட்ட சேவையாளர் சங்கம் ஹட்டனில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தியது. தோட்ட உத்தியோகத்தர்களின் 25% சம்பள உயர்வு, 2016 அக்டோபர் மாதம் முதல் நிலுவை சம்பளத்தை வழங்குதல், கூட்டு ஒப்பந்தத்தை 2 வருடங்களுக்கு ஒருமுறை வரையறைக்குள் உட்படுத்துவது ஆகிய கோரிக்கைகள் இதன்போது வலியுறுத்தப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தால் ஹட்டன் நகரில் சில மணித்தியாலம் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டது.
கடந்த காலத்திலே இலங்கையில் வராது பெருந்தோட்ட தோட்டங்களிலே தொழில் செய்த தோட்ட தொழிலாளர்களை ஏமாற்றியது போல் எங்களை நாங்கள் எந்த வகையிலும் முதலாளிமார் சம்மேளனம் எங்களை ஏமாற்றுவதற்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் என்று நாங்கள் உறுதியளிக்கின்றோம்.
எங்களுடைய போராட்டமானது தொடர்ந்து நாடாளாவிய ரீதியில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் 28ஆம் தேதி இந்த போராட்டத்தின் இறுதி வடிவமாக எங்களுடைய போராட்டத்தின் வேலைநிறுத்த போராட்டம் நாடு தழுவிய ரீதியில் நடைபெறும் என்பதை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே அறிய தருகின்றோம்.